கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இரண்டு வாயிற்கதவு இருந்த போதும் ஒரு வாயிற்கதவு மட்டுமே திறக்கப்பட்டு உள்ளதால் விபத்து ஏற்படுகிறது. கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகம் எதிரே கடந்த நான்காம் தேதி ஆட்டோ மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை கணபதியை சேர்ந்தவர் பிரேம்குமார், ஆட்டோ டிரைவர். இவர் கடந்த நான்காம் தேதி மதியம் கலெக்டர் அலுவலகம் ரோட்டில் இருந்து வந்து கொண்டிருந்தார். காவல் ஆணையாளர் அலுவலகம் எதிரே வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து ஆட்டோவை வலப்புறம் திருப்பினார். அப்போது அந்த வழியாக வந்த தனியார் பேருந்து ஆட்டோ மீது பயங்கரமாக மோதியது. இதில் ஆட்டோவின் முன்பகுதி அப்பளம் போல நொறுங்கி ஓட்டுநர் படுகாயம் அடைந்தார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த வழியாக சென்றவர்கள் ரத்த வெள்ளத்தில் மயங்கியிருந்த ஆட்டோ டிரைவர் பிரேம்குமாரை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி பிரேம்குமார் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து வழக்கறிஞர்கள் கூறும் பொழுது, கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இரண்டு வாயிற்கதவுகள் உள்ளன. ஆனால் உள்ளே செல்வதற்கும் வெளியே செல்வதற்கும் ஒரே ஒரு வாயிற்கதவை காவல்துறையினர் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் பல்வேறு விபத்துக்கள் அங்கு நடைபெறுகிறது. உடனடியாக இரண்டு வாயிற்கதவுகளும் திறக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.